Hi friends, welcome back to our channel. இது வந்து பத்தாம் வகுப்பு வரலாறு இரண்டாம் பருவம். அந்த ஆறாவது பாடம் இருக்குல்ல, செகண்ட் டைமில் ஃபஸ்ட்டு பாடம், ஓவராலாக ஆறாவது பாடம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த பாடத்துடைய பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ கடைசி பத்து கொஸ்டின். இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். மருது சகோதரர்கள் யாரின் படைத்தளபதிகளாக இருந்தார்கள்? ஸோ மருது சகோதரர்கள் யாருடைய படைத்தளபதிகளாக இருந்தார்கள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள முத்து வடுகநாதர். ஸோ முத்து வடுகநாதர் யார்? முத்து வடுகநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையை ஆட்சி பெ ஆட்சி புரிந்த ஒரு மன்னர். முத்து வடுகநாதர் யார்? வேலு நாச்சியார் இருக்காங்களா? வேலு நாச்சியாருடைய கணவர். ஸோ முத்து வடுகநாதர் இவருடைய படை தளபதிகளாக தான் மருது சகோதரர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ பெரிய மருது, சின்ன மருது. பெரிய மருது பார்த்தீங்கன்னா வெள்ளை மருதுன்னு சொல்லியிருப்பாங்க. பெரிய மருது, சின்ன மருது ரெண்டு பேரும் முத்து வடுகநாதருடைய படை தளபதிகள் தான். ஸோ இவருடைய இந்த முத்து வடுகநாதர் இருக்காங்களா, இவருடைய இறப்புக்கு அப்புறம் வேலு நாச்சியார் வந்து அரசியாக முடிசூட முடிசூட்டப்படுறதுக்கு வந்து முக்கிய காரணமாக அமைஞ்சிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று குறிப்பிட்டது. ஸோ ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர்னு யாரை வந்து குறிப்பிட்டிருப்பாங்கன்னா மருது சகோதரர்கள் அவங்க செய்த கழகத்தை தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களின் கழகத்தை இரண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்கு வந்து இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஞ்சாலங்குறிச்சியுடைய பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நிறைய வந்து எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சிருப்பார். ஃபைனலாக அவரை வந்து தூக்கில் போட்டிருப்பாங்களா. ஆங்கிலேயர்கள் என்ன நினச்சிருப்பாங்கன்னா கட்டபொம்மனை வந்து தூக்கில் போட்டாச்சு, ஸோ இதோட வந்து இந்த பாளையக்காரர்களின் கிளர்ச்சி முடிஞ்சிருக்கும்னு நினச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த பாளையக்காரர் இருக்காரா, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர், அவருடைய தம்பி ஊமைத்துரைன்னு ஒருத்தர் இருந்திருப்பார். ஊமைத்துரை, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய பாளையக்காரர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அவங்கள எல்லாமே மருது சகோதரர்கள் இவர் வந்து ஒரு கூட்டணி மாதிரி அமைச்சு மறுபடியும் ஆங்கிலேய அரசை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மறுபடியும் பாளையக்காரர் போர் டூ பாயிண்ட் ஓ, இரண்டாவது பாளையக்காரர் போர், அந்த மாதிரி ஒரு போரை வந்து மருது சகோதரர்கள் முன்னின்று நடத்துகிறாங்க. ஸோ இந்த கழகத்தை தான் ஆங்கிலேயர்கள் இரண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்கிறாங்க. அப்புறம் இருபத்தி மூணாவது கொஸ்டின், மருது சகோதரர்களால் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மருது சகோதரர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விடுதலை, ஸோ இந்தியாவின் விடுதலை, அந்த விடுதலையை முன்னிறுத்தி ஒரு பேரறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அந்த பேரறிக்கை பேர் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. இதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வெளியிடுறாங்க. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் மருது சகோதரர்கள் சுதந்திரத்தை முன்னிறுத்தி ஒரு பேரறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அந்த பேரறிக்கை பேர் தான் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. ஜூன் மாதம் வெளியிட்டிருப்பாங்க.
அப்புறம் இருபத்தி நாலாவது கொஸ்டின், ஊமைத்துரை ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட ஆண்டு. ஸோ ஊமைத்துரை ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஊமைத்துரை யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய தம்பி தான் ஊமைத்துரை. இவரை வந்து ஆங்கிலேயர்கள் கொன்றிருப்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு. ஸோ ஊமைத்துரை ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு. கட்டபொம்மன் வந்து எப்போ தூக்கிலிடப்பட்டிருப்பார்? கட்டபொம்மன் அக்டோபர் பதினாறு, வருஷம் எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்ட வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அக்டோபர் பதினாறு. இதுவே அவருடைய தம்பி ஊமைத்துரை ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. டேட்டு அதே டேட்டு தான், அடுத்த மாதம். அப்போ அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர், டேட்டு அதே டேட்டு தான். அப்போ அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு. இதுவே நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அக்டோபர் பதினாறு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு வந்து ஊமைத்துரை ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு. ஊமைத்துரையை ஆங்கிலேயர்கள் எப்படி கொன்றிருப்பாங்கன்னா தலையை வந்து வெட்டி கொன்றிருப்பாங்க, தலையை துண்டாக வெட்டி கொன்றிருப்பாங்க, கொடூரமாக கொலை செஞ்சிருப்பாங்க. அப்புறம் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், நான்காம் மைசூர் போரின் முடிவில் திப்பு சுல்தானின் மகன்கள் குடும்பத்தார்கள் எங்கு சிறை வைக்கப்பட்டார்கள்? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மைசூர் போர் வந்து நடக்கும். ஆங்கிலேயர்களுக்கும் மைசூர் பகுதியை ஆட்சி செய்த சுல்தான் அவங்களுக்கும் இடையில நான்கு மைசூர் போர் நடக்கும். ஸோ இதில் நான்காவது மைசூர் போரில் என்ன நடக்குன்னா ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் இருக்கலாம், அவர் வந்து கொல்லப்பட்டு கொல்லப்படுகிறார். திப்பு சுல்தான் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த தெற்கு பகுதி இருக்குல்ல, ஸோ பாளையக்காரர்கள் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் வந்து டைரெக்டாக பிரிட்டிஷோடைய ஆட்சியில் வந்து வந்துடுது. ஸோ அப்போது இந்த கிளர்ச்சி இருக்குல்ல, கிளர்ச்சி வந்து தீவிரமாக பரவ ஆரம்பிக்கு. அப்போ வந்து திப்பு சுல்தானை கொன்னாச்சு. அதுக்கப்புறம் திப்பு சுல்தானுடைய மகன்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள எஞ்சிய உறுப்பினர்கள், இவங்களை எல்லாமே பிரிட்டிஷ் கம்பெனி இருக்குல்ல, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா சிறை வைக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில். ஸோ வேலூர் கோட்டை இருக்குல்ல, அங்கே தான் திப்பு சுல்தானின் மகன்கள் குடும்பத்தார்கள் வந்து சிறை வைக்கப்படுகிறார்கள். அப்புறம் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு வித்திடும் வகையில் புதிய இராணுவ முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ வேலூர் புரட்சி, அந்த வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சர் ஜான் கிரடாக், தேர்ட் ஆப்ஷனில் இருக்கார்லா சர் ஜான் கிரடாக், இவர் வந்து இராணுவத்தில் வந்து ஒரு புதிய முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ சர் ஜான் கிரடாக் இராணுவத்தில் வந்து புதிய முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். இதுதான் வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கும். அப்படி என்னதை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாருன்னா, இவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த பிரிட்டிஷ் இராணுவ படை இருக்கலாம், அதில் உள்ள இந்திய வீரர்கள் ஒர்க்கில் இருக்கும்போது, சீருடையை அணிஞ்சிட்டு இருக்கும்போது, பணிபுரிஞ்சிட்டு இருந்த டைமில் என்ன பண்ணணும்னா ஜாதி, அந்த ஜாதியை வெளிப்படுத்தக்கூடிய குறியீடுகள் எதுவும் அணிஞ்சிருக்கக்கூடாது. ஸோ எதுவும் சமயம் அல்லது ஜாதி குறியீடுகள் வந்து இட்டிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தாடியை வந்து சேவ் பண்ணியிருக்கணும், மீசையை வந்து எல்லாரும் ஒரே மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா புதிய வகை தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ புதிய வகை தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அதில் வந்து விலங்கு இருக்கலாம், விலங்குகளின் தோலினால் செய்யப்பட்ட தலைப்பகையே இருக்கும். ஸோ விலங்குகளின் தோலினால் செய்யப்பட்ட தலைப்பகையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இது வந்து எங்களுடைய மதத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பகையை அணியதுக்கு வந்து எல்லாரும் மறுத்திருப்பாங்க. ஸோ இதில் ஆரம்பித்தது தான் வேலூர் புரட்சி, ரொம்பவே பெரிய அளவிலான புரட்சி. அப்போ இந்த புரட்சிக்கு வித்திட்டவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் கிரடாக். இவர் தான் இந்த புதிய இராணுவ முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஸோ அந்த ஜார்ஜ் சர் ஜான் கிரடாக் புதிய இராணுவ முறையை வந்து அறிமுகப்படுத்தியாச்சா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த பிரிட்டிஷ் இராணுவ படையில் உள்ள இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபத்துக்கு ஆளாகிறாங்க. முக்கிய காரணம் வந்து அந்த தலைப்பாகை தான். ஸோ ரொம்பவே கோபப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஜூலை பத்தாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, ஸோ ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என்ன நடக்குதுன்னா இருபத்தி மூணாவது படைப்பிரிவு. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, வேலூர் புரட்சி வந்து இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவு. அந்த இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவில் உள்ள வீரர்கள் வந்து கழகத்தில் ஈடுபடுறாங்க. இதுவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சி எத்தனாவது படைப்பிரிவு, முப்பத்தி நாலாவது படைப்பிரிவு. மங்கள் பாண்டே வந்து புரட்சியில் ஈடுபட்டிருப்பார். ஸோ இதுவே வேலூர் புரட்சினா இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவு. இதில் உள்ள வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது அந்த கோட்டையில் இருந்த ஒரு ஆங்கிலேய அதிகாரியை வந்து சுட்டு கொன்றிருப்பாங்க. ஸோ சுட்டு கொண்டு தான் புரட்சியை வந்து ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. டேட்டு தான் முக்கியம், ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூர் புரட்சி டேட்டு வந்து இதுதான். அப்புறம் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது புரட்சியாளர்களால் மன்னராக அறிவிக்கப்பட்டவர் யார்? இருபத்தெட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சியின் போது புரட்சியாளர்களால் மன்னராக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர். தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ வேலூர் புரட்சி நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கிளர்ச்சியாளர்கள் எல்லாமே நிறைய வரிசையாக ஆங்கிலேய அதிகாரிகளை வந்து சுட்டு கொல்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த இருபத்தி மூணாவது படைப்பிரிவு இருக்குல்ல, அதில் தான் கிளர்ச்சி ஆரம்பிக்கு. அதில் வந்து ஒரு மூணு இராணுவ அதிகாரிகள் அவங்கள வந்து வரிசையாக கொன்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் பன்னெண்டு அதிகாரிகளை வந்து கொல்றாங்க. ஸோ இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் ஒரு பன்னெண்டு பிரிட்டிஷ் அதிகாரிகளை வந்து சுட்டு கொன்றுதாங்க. ஸோ புரட்சி வந்து வேற லெவலில் போயிட்டு இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் தான் தலைப்பகை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது தான் காரணம். ஸோ இப்படி புரட்சி எல்லாமே நடந்துட்டுருக்கு. புரட்சி நடந்துட்டு இருக்குன்னா ஒரு மன்னர் வந்து அறிவிக்கப்படுவாங்களா? ஸோ இதுவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல பெரும்புரட்சியில் யாரை வந்து மன்னராக அறிவிச்சிருப்பாங்க? இரண்டாம் பகதூர் ஷா. முகலாய வம்சத்தை சேர்ந்த அரசரான இரண்டாம் பகதூர் ஷாவை மன்னராக அறிவிக்கப்பட்டிருக்கும். அதுவே இந்த வேலூர் புரட்சியில் அதே மாதிரி புரட்சி பண்ணிட்டு இருக்காங்க இந்திய படை வீரர்கள். இவங்க வந்து ஒருத்தரை மன்னராக அறிவிக்காங்க. அது யாருன்னா பதே கைதர். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திப்பு சுல்தான் மகன் இருக்கார்ல, திப்பு சுல்தானுடைய மகன்களில் ஒருத்தர் தான் பதே கைதர். இவரை தான் மன்னராக அறிவிக்காங்க. ஏன்னா அந்த வேலூர் கோட்டையில் யார் இருக்காங்க? திப்பு சுல்தானின் மகன்கள் மற்றும் குடும்பத்தார்கள் சிறை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த இடம் தான் வேலூர் கோட்டை. ஸோ அதனால் இந்த பதே கைதரை வந்து மன்னராக அறிவிச்சாச்சு. யார்? கிளர்ச்சியாளர்கள் அல்லது புரட்சியாளர்கள் கூட சொல்லலாம். அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வேலூர் புரட்சியை ஒழித்தவர் யார்? ஸோ வேலூர் புரட்சியை ஒழித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கர்னல் ஜில்லஸ்பி. ஸோ வேலூர் புரட்சியை ஒழித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் ஜில்லஸ்பி. ஸோ வேலூர் புரட்சியை ஒழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் ஜில்லஸ்பி. இந்த வேலூர் புரட்சி ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கும்ல ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. அதில் வந்து கிளர்ச்சியாளர்கள் ஃபஸ்ட்டு கொண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் இருந்த பேன்கோட்னு ஒருத்தர் ஃபஸ்ட்டு கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்கார்லாம் மீக்காரஸ், அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ரங், இந்த மாதிரி ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து கொண்டிருப்பாங்க. ஸோ புரட்சி வந்து கொஞ்சம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா மேஜர் கூட்ஸ்னு ஒருத்தர் வேலூர் கோட்டையில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா உடனே இந்த கர்னல் ஜில்லஸ்பி அவர் வந்து வேலூர் வந்திருக்க மாட்டார், பக்கத்துல எங்கேயும் இருந்திருப்பார். அவருக்கு வந்து தகவல் கொடுத்தாச்சு, வேலூரில் வந்து புரட்சி ரொம்ப பெரிய அளவில் போயிட்டுருக்கு, நீங்கள் உடனே வாங்கன்னு மேஜர் கூட்ஸ் தான் இவரை கூப்பிட்டுருக்காரு. ஸோ வேலூர் புரட்சியை ஒழிக்கிறதுக்காண்டி வந்தவர் கர்னல் ஜில்லஸ்பி. அவரை வர வளைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கூட்ஸ். இவர் வந்து இவரை கூட்டிட்டாரு, கூப்பிட்டுருக்காரு நீங்கள் வாங்க அப்படின்னு. ஸோ கர்னல் ஜில்லஸ்பி வந்து வேலூர் புரட்சியை வேற லெவலில் ஒழிச்சு கட்டிட்டாரு. ஸோ நேரில் பார்த்த ஒருத்தர் குறிப்புகளில் என்ன எழுதியிருக்காருன்னா ஜில்லஸ்பி வந்து ரொம்பவே கொடுங்கொன்மையாக நடந்திருக்காரு. ஸோ ரொம்பவே கொடுமை பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேர், எவ்வளோ பேருன்னு பார்த்துக்கோங்க, எண்ணூறு பேர். எண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா கோட்டையில் வந்து பிணமாக கடந்திருக்காங்க. ஸோ ஜில்லஸ்பி வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டிருக்காரு, எல்லாரையும் கொன்னுட்டாங்க. புரட்சியை நேரில் பார்த்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய குறிப்புகளில் வேலூர் புரட்சியை வந்து ஜில்லஸ்பி வந்து ரொம்பவே கொடுமையாக தாக்கியிருக்காரு, அதில் எண்ணூறு பேர் கோட்டைக்குள்ளே இறந்து கிடந்திருந்தாங்க அப்படின்னு இவர் வந்து எழுதியிருக்காரு, ஒரு நேரில் பார்த்த சாட்சியாளர். ஸோ ஒழிச்சவர் ஜில்லஸ்பி தான், கர்னல் ஜில்லஸ்பி.
அப்புறம் கடைசி கொஸ்டின், வேலூர் புரட்சியை அடக்கியமைக்காக கர்னல் ஜில்லஸ்பிக்கு கிடைத்த வெகுமதி. ஸோ வேலூர் புரட்சியை கர்னல் ஜில்லஸ்பி வந்து ஃபுல்லும் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. அதற்காக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அவருக்கு வெகுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ பரிசு கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பகோடாக்கள். ஸோ பகோடாக்கள்லாம் வேற ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு நாணயம். ஸோ ஏழாயிரம் பகோடாக்கள் இவருக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.